ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஸ்திரேலியா நான் வேலை முடித்து வரும்போது இந்த மாதிரி ரோட்டில் பம்கின்னு போர்டு வச்சுருந்தாங்க. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தா இது பம்கின் ஃபார்மு. பம்கின்னா நான் பம்கின் இல்லை, மக்காச்சோளம் இருந்துச்சு, வாட்டர் மெலன் இருந்துச்சு, நிறைய செடியெல்லாம் இருந்துச்சு. ஸோ இது இப்போ வந்து பம்கின் வந்து அது ஹார்வெஸ்ட் பண்ணுற சீசன்னால் பம்கின்னு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ பம்கின் நிறைய வந்து விளைஞ்சி இருந்துச்சு, ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஃபார்மில் நம்ம டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம் நம்மளுக்கு தேவையானது. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து 3 வெரைட்டிஸ் ஆஃப் பம்கின் வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்து இது ஆரஞ்சு கலரு பம்கின்னு, இது வந்து பட்டர் பம்கின்னு. நாங்கள் வந்து பட்டர் பம்கின் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னனால சரி பட்டர் பம்கின் ரெண்டுன்னு வாங்குகிறோம். இவர் தான் ஓனரு, இந்த ஃபார்மோட சொந்தக்காரர். ஸோ நம்மளுக்கு 2 பட்டர் பம்கின் கட் பண்ணி தந்தார். இது அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சில் ஒன்று வாங்கினோம். இந்த பட்டர் பம்கின் வந்து ரொம்ப வளைஞ்சி வளைஞ்சி அந்த நிறைய இடத்த ஆக்குபை பண்ணும். ஆனால் இந்த ஆரஞ்சு கலர் பம்கின் இருக்குல்ல, ரொம்ப செடி மாதிரி தான் வளர்ந்துருக்கும், நிறைய இடத்த ஆக்குபை பண்ணாது. ஆனால் வந்து பட்டர் பம்கின் அப்படி படர்ந்து போயிட்டே இருக்கும், நிறைய இடத்த ஆக்குபை பண்ணும். ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஒரு பம்கினோட விலை வந்து $3. நம்ம ஆஸ்திரேலியா டாலருக்கு $3. அப்படின்னா நம்ம இந்தியன் ருபீஸுக்கு 160 ருபீஸ் ஆச்சு. ஸோ ஒரு பம்கின் வந்து ஒரு கிலோலேருந்து 1.25 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் உத்தேசமாட்டு. நம்ம மெஷர் பண்ணலை, இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம மெஷர் பண்ணி வாங்குவோம். இங்கே வந்து அப்படியே ஒரு ராவாக தான் வாங்கணும். ஸோ வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல, அதனால் சரி ஓகே வாங்கியாச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி வந்து சம்மரில் எல்லாம் வந்து நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க ஃப்ரூட்ஸு வெஜிடபிள் எல்லாம். ஸோ வந்து அதனால் இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக போய் ஃபார்மில் போய் வாங்கிக்கலாம். மற்றபடி விண்டரில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் திங்ஸு. இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் சம்டைம் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நிறைய வந்து விளைச்சல் நல்லா கிடைக்கும். இது வந்து மக்காச்சோளமும் வச்சுருந்தாங்க. ஆனால் அது வந்து இப்போ விளையலை, இப்போ தான் பூத்து இருக்குது. இது வந்து அப்புறம் வந்து வாட்டர் மெலானு காய்ச்சிருந்துச்சு, ஆனால் பழுக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ வாட்டர் மெலான் வந்து ரொம்ப நான் பார்க்கல, உள்ளே போய் பார்க்கல. பம்கின் தான் கொஞ்சம் இட வெளியாக இருந்தனால உள்ளே போய் பார்த்தோம், கலர்ஃபுல்லாக வேறு இருந்துச்சா. வாட்டர் மெலான் அந்த க்ரீனாக இருந்துச்சுல்ல, லீவ்ஸ் மாதிரி க்ரீனாக இருக்கும், உள்ளே போகலை. ஸோ மக்காச்சோளத்தில் வந்து நம்ம ஊரை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு இந்த மக்காச்சோளம். கொஞ்சம் மஞ்சள் கலர் இல்லாமல், ஆனால் ரொம்ப கொழு கொழுன்னு வந்த மாதிரி இருந்துச்சு இந்த மக்காச்சோளம். அங்கே பார்த்தீங்களா, ஏதோ வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு தோணுச்சு. நான் என்ன தெரியல, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன், எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஆனால் இப்போது இது விளையலை, இனி விளைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து வாங்கணும் இது கேட்டுட்டு.
ஸோ இதுதான் வந்து மக்காச்சோளம். மக்காச்சோளமும் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து லெமன் வச்சுருந்தாங்க. லெமன் வந்து லெமன்னா நார்த்தங்காய், நார்த்தங்காயும் வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த நார்த்தங்காய் சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் குட்டி குட்டியாக கொஞ்சம் காய்ச்சி, சிலது கொஞ்சம் பெருசாக எல்லாம் இருந்துச்சு. நார்த்தங்காயில் இந்த மாதிரி பெருசாக வச்சுருக்காங்க. நிறைய ஸ்பேஸாக இருந்துச்சு. சிலவங்க இந்த மாதிரி நிறைய ஃபார்மும் வீடும் சேர்த்து இருப்பாங்க. ஸோ நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மோஸ்ட்லி ஆஸ்திரேலியாவில் நான் பார்த்துருக்கேன். ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறையா செடி வச்சுருப்பாங்க, அது பக்கத்துலேயே வீடு வச்சுருப்பாங்க. இது வாட்டர் மெலானு. நான் உள்ளே போகலை, பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் கொஞ்சம் பாம்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்னா உள்ளே போகலை. உள்ளே நிறைய காய் இருக்குது, நான் வீடியோ எடுக்க முடியல. நான் ஒன்று மட்டும் எடுத்தேன், பாம்பு இருக்குன்னு பயமாக இருந்துச்சு, அதனால உள்ளே போகலை. ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து 3 பம்கின் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. மொத்தம் 3 வாங்கிட்டு, சரி இன்னொரு நாள் நம்ம போகும்போது சரி இனி திருப்பியும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதான் நாங்கள் வாங்கின பம்கின்னு. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.